Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள். பீகாரில் மீண்டும் என்டிஏ கூட்டணியே ஆட்சி அமைக்க இருக்கிறது. எப்படியும் மீண்டும் நிதிஷ்குமார் ஐந்தாவது முறையாக முதலமைச்சர் ஆவார் என்ற ஒரு செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. பீகாரில் மீண்டும் மோடி அமித்ஷாவினுடைய வியூகம், நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சர் ஆவது உள்ளிட்ட பல விஷயங்களும், அதே போல காங்கிரசின் மிகப்பெரிய பின்னடைவு, பிஜேபியின் இந்த வெற்றி, இந்த இந்த வெற்றிக்கான காரணம் என்ன உள்ளிட்ட பல விஷயங்களை பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த திரு அஸ்வத்தாமன் அவர்கள் நமக்கு இணைய வழியே இணைந்திருக்கிறார். திரு அஸ்வத்தாமன், வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா மாதேஷ்?
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நலமா இருக்கும். பிஜேபி பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது, வாழ்த்துக்கள். ஆஹ் இன்று பீகார், அடுத்து தமிழ்நாடுன்னு பதிவு போட்டிருந்தீங்க, பார்த்தேன். அது பீகார், இது தமிழ்நாடு.
நீங்களும் ராகுல கைட்டி விட்டாதான் வெற்றி பெற முடியும்னு பதிவு போட்டிருந்தீங்க, அதையும் நான் பார்த்தேன். வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
நான் நான் அப்படி சொல்லலைங்க. ராகுல் ராகுல் இன்னும் இன்னும் கொஞ்சம் உழைப்பை போடணும், அவரு நிறைய இன்னும் செலவு நேரம் செலவிடணும்னு சொல்லியிருந்தேன்.
அது கூட ஆஹ் இல்ல, நீங்க சொல்லியிருக்கிறது அதுதான். நான் கூட அது வந்து ஷேர் கூட பண்ணியிருந்தேன், பாத்தீங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் சொல்லுங்க மாதேஷ், கேளுங்க.
என்ன மக்கள் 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 பீகாரில் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம், ஒரு அலைன்ஸ், திமுக கூட்டணி எப்படி தமிழ்நாட்டுல இன்டாக்டா இருக்கோ அந்த மாதிரி ஒரு அலைன்ஸை பீகார்ல ஏற்படுத்தியிருக்கேன் போல தெரியுது.
ஆமா ஆமா, அதாவது நீங்க பீகார் தேர்தல் ஒரு மிகப்பெரிய செய்தியை இன்றைக்கு அஹ், உலகிற்கு பறைசாற்றிருக்கிறது. பீகார் மக்கள் ஒரு மிகப்பெரிய செய்தியை உலகிற்கு பறைசாற்றிருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, மக்களிடம் உண்மையாக இருக்கிற அரசியல் தலைவர்களைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அஹ், போலியாக பொய்யாக இல்லாத விஷயங்களை இருப்பதாக கூறி மக்களை நயவஞ்சகமாக ஏமாற்றும் ஏமாற்றும் எண்ணத்தோடு மக்களை யாரும் அணுகினால் அவர்களை தக்க பதிலடி கொடுத்து மக்கள் விரட்டுவார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை இன்றைக்கு பீகார் மக்கள் தந்திருக்கிறார்கள். இந்த உங்களுக்கு தெரியும், இந்த எஸ்ஐஆரை அடிப்படையாக கொண்டு பல்வேறு வதந்திகள் புரளிகளை வைத்து ராகுல் அரசியல் செய்து வந்தார். அந்த அரசியல் சூழ்ச்சியை நல்ல சூழ்ச்சி, இதை வைத்து மக்களை ஏமாற்றலாம் என்று நம்பி திமுகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கூட அந்த சூழ்ச்சியை எடுத்துக்கொண்டு இங்க செயல்படுத்த முயற்சி செய்தார். இப்போ திமுகவுக்குமே ஒரு மெசேஜ், இந்த எஸ்ஐஆர் வச்சு வாக்கு திருடு அந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. பீகார் தேர்தலில் மரண அடியை மக்கள் இந்தி கூட்டணிக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே நம்ம சினிமாவை மூடிட்டு வேற சினிமா போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு திமுக யோசிக்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்க வேணா பாருங்க, ஒரு வாரத்துக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள வேற சினிமா ஓட்டுவாங்க பாருங்க.
இல்ல எஸ்ஐஆர் இல்ல எஸ்ஐஆர் இல்ல இல்ல எஸ்ஐஆர் பிரச்சனை இன்னும் அலை
ஒரு வாரத்துக்குள்ள வேற சினிமா ஆரம்பிப்பாங்க
இல்ல இன்னும் அலைவுல இருக்கு, இன்னும் அலைவுல இருக்கு. ஏன்னா ஒரு மாசத்துல நீங்க ஒட்டுமொத்த டீட்டெயிலையும் வாங்க போறீங்க. பாவம், இதனால நம்முடைய பாமர மக்கள் அண்ணல் இன்னல் பட போறாங்க, அல்லோலப்பட போறாங்க, அந்த சிக்கல் எல்லாம் ஃபேஸ் பண்ண போறாங்க. சரிங்களா?
அப்படின்னு யார் சொல்றா? அப்படின்னு யார் சொல்றா? அப்படின்னு திமுக சொல்லுது.
தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர்.
சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்காருங்களா? தமிழ்நாடு வந்து இதே முதலமைச்சர் ஒரு கேஸ் போடுறார் சுப்ரீம் கோர்ட்ல. அந்த சுப்ரீம் கோர்ட்ல ஏதாவது இந்த வாதங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கா பாருங்க. அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் பண்டிகை காலம் சார், மழை காலம் சார், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு நிறைய வேலை இருக்கு சார், இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. மீடியா முன்னாடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழை எளிய மக்களுடைய ஓட்டுகள் பறிக்கப்பட போகிறது, சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் பறிக்கப்பட போகிறது, இந்த மாதிரியான அரசியல் வாதங்களை எல்லாம் பொதுவெளியில் மக்களிடம் வைக்கிற திமுக நீதிமன்றம் செல்லும் பொழுது இதெல்லாம் வைக்க வேண்டியதான உண்மையான குற்றச்சாட்டா இருந்தா. இப்ப சார் தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் யாருக்கும் இந்த எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்வது கஷ்டமாவே இல்லை. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அதை பார்க்கும்போது தலை சுத்துது, அவர் பேர் மு க ஸ்டாலின். இதுதான் இன்றைக்கு தமிழகத்துடைய நிலைமை. அதுல என்ன உங்களுக்கு இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ராகுல் வந்து கர்நாடகாவுல ஒரு தொகுதியை மேற்கோள் காட்டி, சார் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல நாற்பத்தெட்டு ஓட்டு இருக்கு, ஒரே இடத்துல முப்பது ஓட்டு இருக்கு, இந்த மாதிரிலாம் ஒரு பிபிடி பிரசன்டேஷன் போட்டு காட்டினார் பாத்தீங்களா?
ம்.
இப்போ உண்மையிலேயே ராகுல் சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை என்று ஒரு வாதத்திற்கு நீங்க வைத்துக் கொண்டீர்கள் வைங்களேன், அதுக்கு என்ன தீர்வு?
ஓகே.
இப்போ ஒரே இடத்துல நாற்பது ஓட்டு இருக்கு, ஒரே இடத்துல முப்பது ஓட்டு இருக்கு, ஒரே பேர்ல நாலு ஓட்டு இருக்கு, செத்தவங்க பேர் ரிமூவ் பண்ணாம இருக்குன்னா, இதை வீடு வீடாக அலுவலர்கள் வந்து நம்மளை பிசிக்கலா வெரிஃபை பண்ணி நம்ம கிட்ட ஒரு படிவத்துல கையெழுத்து வாங்கிட்டு போய் அதன் மூலமாக உறுதி செய்யப்பட்ட ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டு அந்த பட்டியலினுடைய வரைவு பட்டியல் மக்களிடம் வெளியிடப்பட்டு இதுல யார் பேராவது விட்டு போச்சுன்னா எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு மக்கள் அதை மீண்டும் கொடுத்து அதற்கு பிறகு ஒரு இறுதி பட்டியல் வரும்போது தானே இந்த விஷயங்கள் சரி சரி செய்ய முடியும். இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கிட்டா. அப்போ நீங்களே என்ன சொல்றீங்க?
இல்ல ஒரு இல்ல சார், திரு அஸ்வத்தாமன் சார், அதாவது எஸ்எஸ்ஆர் ஏற்கனவே நாம எஸ்எஸ்ஐ, அதாவது நம்முடைய அரசாங்க திமுக தரப்புல சொல்றது என்னன்னா, ஏற்கனவே நம்ம பல முறைகள்ல வாக்காளர் திருத்த பட்டியல சரி பார்த்திருக்கோம்.
ஆஹ் சொல்லுங்க.
இந்த இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து கொஞ்சம் நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். இது வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு சூழ்ச்சிக்காக பிஜேபியும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து கொண்டு இந்த வேலையை பண்றாங்க அப்படின்றதுதான் அலிகேஷன்.
அந்த அலிகேஷனை ஏன் கோர்ட்ல வைக்கல? அது ஜென்யூனான அலிகேஷனா இருந்தா, நேர்மையான அலிகேஷனா இருந்தா, உண்மையான அலிகேஷனா இருந்தா நீங்க கோர்ட்ல வைக்க வேண்டியதானே? நீங்க மீடியாவில வந்து அதை பேசுறீங்க, சோசியல் மீடியால பத்து பேரை விட்டு எழுத சொல்றீங்க, ஏன் கோர்ட்ல வைக்கல? அப்போ நீங்க மக்களை ஏமாற்ற முயற்சி செய்கிறீர்கள். பீகார்லயும் இப்படிதான் மக்களை ஏமாற்றுவதற்கு ராகுல் முயற்சி செய்து இப்ப மண்ணை கவி இருக்கிறார். இப்ப தமிழகத்திலும் இது நடக்க போகிறது. அதான் நாங்க சொல்ற செய்தி.
எப்படி எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்? தமிழ்நாட்டில் என்ன சாத்தியம்?
பா
பீகார்ல பீகார்ல Hindi hardcore Hindi hardcore Hindi belt sir, hardcore Hindi belt.
பார்க்க தானே போறீங்க.
இது தமிழ்நாடு.
இது hard core Tamil belt sir. Sir இது hard core Tamil belt sir. நீங்க தமிழ் விரோதிங்க சார். தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவங்க சார். வீட்டுல வேலைக்காரிகிட்ட கூட இங்கிலீஷ்ல தான் பேசணும்னு சொன்னவங்க சார். அகர வரிசைப்படி தமிழ் தமிழ் எழுத்துக்களை அழித்து விட்டு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதணும்னு சொன்னவங்க சார். ஒன்றரை லட்சம் ஈழத்துல ஒன்றரை லட்சம் எங்களுடைய தமிழ் சொந்தங்களை கொன்று குவித்தவர்கள் சார். தமிழர்கள் தமிழர்களாக சிந்தித்தால் திமுக இந்த மண்ணில் இருக்கவே முடியாது. ஆட்சி அமைக்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், இந்த மண்ணில் இருக்கவே முடியாது. தமிழர்கள் தமிழர்களாக சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு தமிழக மண் சொல்வதற்கு காத்து கொண்டிருக்கிற ஒரு செய்தி. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க வந்து இன்றைக்கு தமிழகத்துல போதைப் பொருள் பரவல் கட்டுக்கடங்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் மீதான வன்முறை மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் திருவண்ணாமலையில ஒரு பெண்ணை கர்நாடகாவில இருந்து தக்காளி விற்க வந்த ஒரு பெண்ணை வந்து காவல்துறையினர் பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்படுத்தினார்கள். அந்த வடு மறைவதற்கு முன்பாக ஆ ஆ ஆந்திரா அந்த வடு மறைவதற்கு முன்பாக இங்க வந்து திண்டிவனத்துல இதே மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்னொரு காவலர் ஈடுபட்டிருக்கிறார்.
ஆந்திரா ஆந்திரா
இப்படி தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுகள் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இங்க ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா என்பதே தெரியல. இப்ப இந்த எஸ்ஐஆர்ல ஒரு வீடியோ போடுறார் சிஎம். அதுல என்ன பிரச்சனை சொல்றாரு சார்? உறவு முறை கேக்குறாங்க, எந்த உறவு முறை எழுதுறதுன்னு தெரியல.
ஆமா.
அப்பா பேரா, அம்மா பேரா, தாத்தா பேரா, மனைவி பேரா, எது எழுதுறதுன்னு தெரியல சார் அப்படின்ற. இதுல ஏதாவது ஒண்ணு எழுதணுங்க, அதாங்க உறவு முறை.
அதே போல குடியுரிமை, குடியுரிமை சிட்டிசன்ஷிப் நீங்க நிரூபிங்க, குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய நிலை கூட அது கொண்டு வருது இந்த.
எட்டு குடியுரிமையா? இல்ல இல்ல குடியுரிமை அதுல கேட்கவே இல்லையே சார்.
ம்
ஓ, எஸ்ஐஆர் ஃபார்ம் உங்க வீட்டுக்கு இன்னும் வரலையா மாதேஷ்? பிஎல்ஓ வந்து கொடுத்தாங்களா இல்லையா?
சார் வந்துரும் சார்,
ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
வந்துரும் சார், வந்துரும். இல்ல எனுமரேஷன் இல்ல எனுமரேஷன் ஃபார்ம் வந்ததும் நான் முழுமையா அதை கண்டிப்பா பார்த்துட்டு என்னென்னலாம் அது மக்களுக்கு, எளிய மக்களுக்கு பிரச்சனையா இருக்குது.
வந்திருக்கோம், நீங்க ஃபில்லப் பண்ணி கொடுத்துருப்பீங்க.
பொதுவா ஃபார்மை பார்த்தாவே நம்ம மக்கள் கொஞ்சம் பதட்டம் ஆயிடுவாங்க.
ஓ,
நீங்க கொடுக்குற ஃபார்ம் அப்ப அது ரொம்ப
அது இல்ல இல்ல அது ஃபார்ம பார்த்தா பதட்டமா வருது. திராவிடர்கள் யாராவது பதட்டமாவாங்க, தமிழர்கள் எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க தமிழரா திராவிடரா? நீங்க பரீட்சையிலேயே வந்து நீங்க பேப்பரப்பா ஆஹ் பரீட்சையிலே நீங்க கேள்வித்தாளை பார்த்தா நீங்க பதட்டம் அடைஞ்சிருப்பீங்க.
தமிழர் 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 சார்.
அந்த பழக்கத்துல ஐயோ சார் ஃபார்மை பார்த்தா, நாங்கெல்லாம் அறிவார்ந்த சமூகம் சார். அந்த ஃபார்ம்ல ஒண்ணுமே இல்லை, என் பேரு கேக்குறாங்க, எங்க அப்பா பேரு கேக்குறாங்க, இதுல நான் ஏன் பதட்டப்பட போறேன் சொல்லுங்க.
சரி.
அதுல ரொம்ப தெளிவா இருக்கு.
சரி.
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுல வந்து முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அதுல மூணு பார்ட் இருக்கு. முதல் பாட்டு, ரெண்டாவது பாட்டு, மூணாவது பாட்டு. ரெண்டாவது பாட்டுல ஒரு முறை உறவு முறை கேக்குறாங்க, மூணாவது பாட்டுல ஒரு முறை உறவு முறை கேக்குறாங்க அப்படின்றாரு.
ம்.
இதுதான் அவர் ஒரு போட்ட எட்டு நிமிஷம் வீடியோல அவர் சொல்ற ஒரே குற்றச்சாட்டு. ரெண்டாவது இடத்துல ஃபாலோ ஃபார்ம் நீங்க ஃபில்அப் பண்றீங்க அப்படின்னு சொன்னா மூணாவது பாட்டு நீங்க ஃபில்அப் பண்ண மாட்டீங்க. உதாரணத்துக்கு மாதேஷ் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எட்டாம் கிளாஸ் படிச்சிருப்பீங்களா?
எட்டு இல்ல, என்ன இன்னும் சின்ன பையன் நான் அப்ப.
இன்னும் சின்ன பையனா? சரி, ஆறாம் கிளாஸ் படிச்சிருப்பீங்க, விடுங்க இல்லையா?
ரைட். சரி.
சரி, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்ப மாதேஷ்க்கு ஓட்டு இல்லை. அப்ப நீங்க ரெண்டாவது ஃபார்ம் ரெண்டாவது காலத்தை ஃபில்அப் பண்ண மாட்டீங்க, ஆஹ் மூணாவது காலத்தை ஃபில்அப் பண்ணீங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க அப்பாவுக்கு ஓட்டு இருந்திருக்கு, உங்க அம்மாவுக்கு ஓட்டு இருந்திருக்கு, இல்ல உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய அண்ணன், தம்பி, தாத்தா, பாட்டி யாராவது ஒருத்தருடைய பேரை அதுல எழுத போறீங்க. இதுல என்ன குழப்பம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
இதுல குடியுரிமை எங்க சார் கேக்குறாங்க?
இல்ல
இதுல யாரு பதட்டப்படணும் தெரியுங்களா?
இல்ல ஒரு பீகார் இல்ல நாம பீகார் ரிசல்ட்ட பேசுகிறோம். நாற்பத்தஞ்சு லட்சம் பேருடைய வாக்குகள் பறிக்கப்பட்டதாக இங்க ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள் இல்ல. இப்ப ஒட்டுமொத்தமா ரிசல்ட் வந்ததுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் பேரு.
இருபது லட்சம் பேரு இருபது லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க. அதுல இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்ல இருபது லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, பதினேழு லட்சம் பேர் இடம் மாறிட்டாங்க.
ஆ.
மிச்சம் இருக்கிற ஒரு ஆறரை லட்சம் பேரு ஃபேக் என்ட்ரி. இப்ப என்ன செத்தம் ஓட்டெல்லாம் வச்சுக்கலாங்கிறீங்களா மாதேஷ்?
இல்ல ரைட். இல்ல தமிழ்நாட்டில் வடமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற வடமாநில தொழில் தமிழ்நாட்டில் இருக்கிற வடமாநில தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வடமாநில தொழிலாளர்களுக்கு வாக்குரிமையை பெற்று தந்து பிஜேபி நான் உங்களுக்கு ஓட்டர் ஐடி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை பறிக்கலாம், அப்படி அப்படி குழுக்களாக இங்கு வேலை செய்யலாம்னு நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா சில தகவல்கள் எல்லாம் சொல்றாங்க சார்.
செத்தவங்க இருங்க இருங்க மாதேஷ், செத்தவங்க ஓட்டை வச்சுக்கலாமா? இல்ல செத்தவங்க ஓட்டை வச்சுக்கலான்றீங்களா? இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன், ரெண்டாயிரத்தி ரெண்டுல தமிழகத்தில் இருக்கிற வடமாநில தொழிலாளர்களுடைய மூதாதையர்களுக்கு இங்க ஓட்டு இருந்திருக்குமா? இருந்திருக்காது.
தெரியல.
இல்ல, என்ன தெரியல, இருந்திருக்காது.
இருக்காது இருக்காது.
அப்புறம் அப்புறம் எங்க இந்த கேள்விக்கு இந்த இந்த கேள்விக்கு எங்க இருந்து அவசியம் வந்தது? ஊரை ஏமாத்துறதுக்கு தானே இந்த கேள்வி கேக்குறீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப வந்து சார் செத்தவன் ஓட்டு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இல்ல சார் செத்தவன் ஓட்டு இருந்தாதான் சார் திமுக திமுக காரங்க கள்ள ஓட்டு போடும்.
இல்ல தூய்மை தூய்மை தூய்மைப்படுத்தணும் தூய்மைப்படுத்தணும் சரிப்படுத்தணும். ஏன்னா அதுக்கு
படுத்தணுமா? ஏன் படுத்தணும் ஏன் படுத்தணும் சொல்றேன். பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு சம்பளம் வாங்குற இளைஞர்கள் ஒரு நாள் அந்த ஓட்டு போடுறதுக்காக ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி பஸ்ல ஃபுட்போர்ட்ல அந்த கூட்டத்துல தொங்கிக்கிட்டு போய் அவங்களுடைய கிராமத்தை அடைந்து தன்னுடைய பூத்துக்கு போய் ஒரு ஓட்டு போட்டு வராங்க. மகேஷ், என்னுடைய ஓட்டுக்கு நான் இவ்வளவு வேல்யூ பண்றேன் அப்படின்னு சொன்னா அந்த ஓட்டுக்கு இந்திய ஜனநாயகம் வேல்யூ பண்ணணும். எனக்கும் ஓட்டு இருக்கு, செத்தவனுக்கும் ஓட்டு இருக்கு அப்படின்னா அப்ப என் ஓட்டுக்கு என்ன மரியாதை?
சரி.
எனக்கு ஓட்டு இருக்கு.
இல்ல திரு அஸ்வத்தாமன் திரு அஸ்வத்தாமன், இதெல்லாம் சரிப்படுத்திட்டாவே பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
உம்
பீகார்ல இன்னைக்கு நிதிஷ்குமார் தான் சீஃப் மினிஸ்டர், நீங்க நீங்க கிடையாது. நீங்க என்னதான் நூத்தி ஒண்ணு நூத்தி ஒரு சீட்டு போட்டியிட்டாலும் நிதிஷ்குமார் தான் முதல்வர் வைக்க முடியுது. ஏன்னா மாநில கட்சிகள் தான் மத்தியில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, அங்க இருக்கிற மாநில கட்சிகள் தான் அங்கு இடம் பெறுது. சரிங்களா? தமிழ்நாட்டிலும் அப்படிதான் உங்க நிலைமை, கரெக்டுங்களா? இங்க என்ன பிஜேபிக்கா ஓட்டு போட்டு போறாங்க?
இல்ல இல்ல மாதேஷ், இல்ல இல்ல மாதேஷ், இப்ப ரொம்ப அதாவது என்னன்னா இது ஒரு உளவியல். இது ரொம்ப வயிற்றுச்சலா இருக்கும்போது எதையாவது சொல்லி தன்னை தானே சமாதானப்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக ஏதோ சொல்ற மாதிரி தெரியுது. என்ன பண்றது, இப்ப எனக்கும் உங்களுடைய நிலைமையை பார்த்தா கஷ்டமா தான் இருக்கு. நீங்க மெடிக்கல் போனீங்கன்னா ஜெலுசில்னு ஒரு சிரப் ஒண்ணு கிடைக்கும். அதை வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு இந்த மாதிரியான தாட்லாம் வராம இருக்கும். கொஞ்சம் வயிற்றுச்சல் அடங்கும், கொஞ்சம் இதுவா இருக்கும்.
இல்ல சார், வட வட மாநிலங்கள்ல உங்களுடைய வெற்றியை நீங்கள் நீங்க ருசிக்கலாம். அஞ்சு லட்சம் ரசகுல்லா கூட ரெடி பண்ணலாம். தமிழ்நாட்டில் உங்களால் அது வந்து முன்கூட்டி அப்படி தயார்படுத்தி வைக்க முடியாது. உங்களால ரசகுல்லாவோ லட்டோ தயார்படுத்தி வைக்க முடியாது.
இல்ல மாதேஷ், நீங்க கமலாலயம் பக்கத்துல தான் இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமயத்துல எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே தயார் பண்ணி வச்சிருக்கிற லட்டை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டப்பா கொடுத்து அனுப்பிடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா பிஜேபியுடைய கவுண்ட் வந்து தொண்ணூத்தி ஆறுல ஆரம்பிச்சது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொண்ணூத்தி ஆறுலயே எம்எல்ஏ தனியாக நின்று ஜெயித்த ஒரு கட்சி, தொண்ணூத்தி ஆறுல தன்னுடைய கவுண்ட் ஆரம்பிச்ச ஒரு கட்சி. இன்றைக்கு இரண்டு முறை இரண்டு மிக முக்கியமான தேர்தல்களில் தன்னுடைய தலைமையில் கூட்டணியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு சதவீதம் வாக்குகளை தக்க வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. எல்லாத்துக்கும் மேல சிஎம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறாரு, நாலு தடவை பிஜேபி பேர சொல்றாரு. இல்ல திமுகவுல வேற யாராவது ஒருத்தவங்க ஆரம்ப மேல இருந்து கீழே வரைக்கும் எந்த கூட்டணி கட்சி வேணா எடுத்துக்கோங்க. இப்ப திருமாவளவன் அவர்கள் எல்லாம் வந்து பிஜேபின்ற வார்த்தையை பயன்படுத்தலாம், அவரால் அரசியலே பண்ண முடியாது. இங்க ஒட்டுமொத்த அந்நிய நாட்டு சித்தாந்த கட்சிகளுக்கும் ஒற்றை எதிரி எதிரி எதிரியாக மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒற்றை கதாநாயகனாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழகத்தில் பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, அந்நிய சக்திகள் இல்ல சார், அந்நிய அந்நிய சக்திகள் கட்சி கிடையாது. அந்நிய சக்திகள் இங்க ஊடுருவி விடக்கூடாது, வடநாட்டு கட்சி இந்த பக்கம் வந்துடக்கூடாது அப்படின்றத குறிப்பிட்டு சொல்றாரு திருமாவளவன், வேல்முருகன் எல்லாம் சொல்றது.
அந்நிய நாட்டு அதாவதுங்க அந்நிய நாட்டு ஒரு ஒரே செகண்ட் இருங்க, ஒரே செகண்ட்.
தொடர்ந்து பேசுங்க. உங்க நான் நிச்சயமா உங்களோட கனெக்ட்ல தான் இருக்கேன்.
அந்நிய நாட்டு அந்நிய அந்நிய நாட்டு சித்தாந்த கட்சிகள்னு சொன்னேன். அந்நிய நாட்டு சித்தாந்த கட்சிகள் அப்படின்னு சொன்னேன். நீங்க தமிழகத்துல இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி,
ஆனால் ஆனால் இங்க மாநில மாநில கட்சிகள் மாநில கட்சிகள் தமிழர் உரிமை சார்ந்து தமிழக மக்களின் நலன் சார்ந்த கட்சிகள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும்னு இங்க அவங்க அதுதான் தொடர்ந்து ஐம்பத்தி எட்டு வருஷமா ஆண்டு இருக்குது. சரிங்களா?
ஆஹ் ஐம்பத்தி எட்டு வருஷமா சரி மாதேஷ், காங்கிரஸ் இங்க ஆட்சியில இருந்தது உங்களுக்கு மறந்து போச்சா?
காங்கிரஸ்
காங்கிரஸ்காரங்களும் மறந்துட்டாங்க. நீ
இல்ல சார், விழுந்த காங்கிரஸ் இன்னும் எந்திரிக்கல சார்.
நீ
சபார்டினேட் தாங்க காங்கிரஸ். பிஜேபியும் சபார்டினேட் தான் தமிழ்நாடு.
ஆஹ் இல்ல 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 நீங்க காங்கிரஸ் சபார்டினேட்னு சொல்றதோடு நிப்பாட்டிக்கோங்க. பிஜேபிக்கெல்லாம் ரைட்டா போயிடாதீங்க. அதாவது தமிழர்களுடைய தனித்துவமான சித்தாந்தம்.
இந்த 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 வீடியோ யாராவது கட் பண்ணி ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அனுப்பிட போறாங்க சார். அப்புறம் என்ன ஐயா சொன்னீங்க, ஏதோ சொன்னீங்கன்னு வாரு.
என்னது என்னது என்னது? ஆமாமா, இல்ல இல்ல, நீங்க பிஜேபி எல்லாம் இங்க சபார்டினேட் கிடையாதுங்க. பிஜேபி இங்க ஹீரோ.
ஓ
பிஜேபியை எதிர்ப்பவர்கள் யார், பிஜேபியை ஆதரிப்பவர்கள் யார் என்பதுதான் தேர்தல் இருக்கிற கேள்வி.
ம்
அதுல என்ன உங்களுக்கு மாற்று கருத்து?
ம் ம்
அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. நீங்க காங்கிரஸ் இங்க பேசு பொருளும் கிடையாது.
சற்று முன் சற்று முன் ஒரு செய்தி வந்திருக்கு சார்.
ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
பீகார் பீகார் தேர்தல் முடிவுல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல இருநூறு இடங்களுக்கு மேல என்டிஏ கூட்டணி முன்னிலையில இருக்கு. இத உண்மையிலேயே பார்ப்பவர்களுக்கு எப்படிப்பா இருநூறு பிளஸ் முன்னிலையில வராங்கன்னா என்னவோ அப்படின்ற ஒரு சந்தேக பார்வை கூட வைக்குவாங்கல்ல, குற்றச்சாட்டு வைக்கிறவங்க உங்கள் மேல.
அது மாதிரி எல்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா வந்து இதுல வந்து ரொம்ப தெளிவாக, அதாவது ஒரு வரைவு பட்டியல் வருது மாதேஷ். எஸ்ஐஆர்ல ஒரு வரைவு பட்டியல் வருது. யாராவது பெயர் விடுபட்டிருந்தால், உண்மையான மனிதர்கள் பெயர் விடுபட்டிருந்தா நீங்க வந்து இதுல சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க யாருமே சொல்லல. புரியுதுங்களா?
ம் ம்
இது ரொம்ப தெளிவான ஒரு விஷயம். இப்போ மக்கள் இதுல என்ன செய்தி சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான எஸ்ஐ மாதிரி எஸ்ஐஆர் மாதிரியான நியாயமான நடைமுறைகளில் கூட ஒரு சூழ்ச்சி மிக்க ஒரு அரசியலை செய்து மக்களை ஏமாற்றுபவர்களுக்கு மக்கள் ஒரு தக்க பதிலடியை கொடுக்கிறார்கள்.
ம் ம் ம்
இதுதான் இதுல இருக்கிற செய்தி. அந்த செய்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி சரி.
இப்ப தமிழகத்திலயும் இதே மாதிரி இருநூறுக்கு மேல ரிசல்ட் வரும்.
ஓ, எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் ஒட்டுமொத்தமா அதை சரிபார்த்து விட்டு எலெக்ஷன் கமிஷன் வெளியிடுற அந்த பட்டியலின் அடிப்படையில் வாக்குகள் விழுந்தால் இருநூறு பிளஸ் தமிழ்நாட்டிலே வருவீங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலுல பிஜேபி கூட்டணி
இல்லைங்க, எஸ்ஐஆர் மாதிரியான நியாயமான நடைமுறைகளில் கூட உங்களுடைய அற்ப அரசியலை புகுத்தி இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, இதுல ஏதோ ஒரு இது இருக்கு, அது இருக்குன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி நீங்கள் நடத்துகிற இந்த நயவஞ்சக ஆட்சிக்கு எதிராக அந்த அதை யாரும் பேச விடாமல் மக்களை மடைமாற்றுகிற இந்த கேவலமான போக்கிற்கு எதிராக உங்களுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுப்பார்கள் சொல்றேன்.
சரி. ம் சரி
இன்னொரு விஷயம் மட்டும் நான் இடை இடையில ஒரு இடைச்சர்களா சொல்லிக்கிறேன்.
சரி.
நீங்க வந்து நடுவுல என்ன சொன்னீங்க சார், தேசிய கட்சி தமிழகத்துல வரவே வராது சார், என் மாநில கட்சி தான் சார் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ஆமா ஆமா.
நீங்க த தமிழர்களுடைய அடையாளம் என்ன மதேஷ்? தமிழர்களுடைய தத்துவம் என்ன? இங்க அறுபது வருஷமா திராவிடம் என்கிற தத்துவம் பேசப்படுது, நான் மறுக்கல, கரெக்ட்.
சரி சரி.
அறுபது வருடத்திற்கு முன்பாக திராவிடம் என்கிற ஒரு தத்துவம் இந்த மண்ணில் தோன்றுவதற்கு முன்பாக இங்க என்ன தத்துவம் பேசப்பட்டது
ம் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க? தேசியம்.
ம் சரி.
ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஜம்புத்தீவு பிரகடனம் நம்ம தமிழர்கள் நம்முடைய மருது சகோதரர்கள் அறிவித்ததுதான் முதல் இந்திய சுதந்திர பிரகடனம்.
சரி.
தமிழ்நாட்டுக்கு சுதந்திரம் கேட்டாங்களா? இல்ல எங்களுடைய பாளையத்துக்கு மட்டும் சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்டாங்களா? ஜம்பு தீவுனா மொத்த மொத்த பாரத தேசத்தையும் சேர்த்து கேட்டாங்க.
ம்.
இதுதான் தமிழர்களுடைய அடையாளம்.
ம்.
வஉசியுடைய அடையாளம் என்ன?
ம்.
இங்க வந்து திராவிடம் என்கிற ஒரு தத்துவம் இங்க வருது.
ம்.
திராவிடத்திற்கு எதிராக இங்க தமிழ் தேசியம் பேசப்பட்டது. ஆனா திராவிடமும் தமிழ் தேசியம் வருவதற்கு முன்பாக தமிழர்களுடைய நேச்சர் என்ன அப்படின்னு சொன்னா தேசியம்.
சரி. ம். சரி.
வஉசியுடைய சித்தாந்தம் தேசியம், மகாகவி பாரதியினுடைய சித்தாந்தம் தேசியம், பெருந்தலைவர் காமராஜருடைய சித்தாந்தம் தேசியம், கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர்களுடைய சித்தாந்தம் தேசியம். இங்க இருக்கிற இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இந்த மண்ணினுடைய மக மிகப்பெரிய மகான்கள் அத்துணை பேருமே தேசியவாதிகள்.
ம். Right sir.
நீங்க தேசியம் பேசுகிற பாரதிய ஜனதா கட்சியும் இந்த மண்ணுல மலரத்தான் போகிறது. அதையும் நீங்க பார்க்க தான் போறீங்க.
Right sir. இல்ல சார், தேசிய உணர்வெல்லாம் இருக்கிறவர்கள் இங்க இருக்காங்க, தேசிய உணர்வோடு இருக்காங்க. இந்தியா என் தாய்நாடு, இந்தியர்கள் யாவரும் என்னுடன் பிறந்தவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா கும்மிடி பூண்டி பார்டர் வரைக்கும் தான் நம்ம இருக்கோம். அதுக்கு மேலதான் கும்மிடி பூண்டி தாண்டி இப்படி உள்ள வர முடியல நம்மளால. அந்த சிக்கலை ஃபேஸ் பண்ணிட்டே தானே இருக்கு பிஜேபி.
அதாவது அதான் அதான் மதேசி, அதாவது பதினெட்டு சதவீதம் இருக்கிற ஒரு கட்சியை பார்த்துக்கிட்டு கும்முடி பூண்டில இல்ல, இதுல குத்தாலத்துல இல்லைன்னு எதையாவது நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். என்னங்க இது இதெல்லாம் ஹாலுசினேஷன்ஸ் நமக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா மனசு வந்து ஏத்துக்கல.
சரி.
இதே மாதிரி கற்பனையா ஒரு விஷயத்த நம்பிக்கிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு பிஜேபி மட்டும்தான் காசு கொடுக்காம கூட்டம் சேர்க்கிற ஒரே கட்சி பிஜேபி மட்டும்தான்.
ஆ.
ஆஹ் நீ ஒண்ணும் இல்லை, நீங்க மத்த கட்சிக்கு சவால் விடுறேன்.
சரி.
நீங்க வந்து நம்ம நாங்க எங்க மதுரையில மாநாடு போட்டோம்ல, முருக பக்தர்கள் மாநாடு, அது மாதிரி ஒரு மாநாடு வேற யாராவது போட சொல்லுங்க.
ஆமா. ம். பார்க்கலாம் சார். நீங்க நீங்க வந்து ஒரு ஒரு இல்ல, இத சவாலாவே எடுத்துக்கிறீங்களா?
தமிழக தமிழக மண்ணுல நாங்க தான் சார் ஹீரோ.
இருபத்தி ஆறுல கண்டிப்பா பீகார் மாதிரி வந்துருவீங்களா?
இதே மாதிரி இருநூறுக்கு மேல வருவோம் சார் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி.
Right sir, right sir. நான் இப்ப பார்க்க தான் போறோம். நீங்க உங்களுக்கு சீட்டே உங்களுக்கு இல்ல உங்களுக்கு உங்களுக்கு சீட்டே இருபது இல்லைன்னா பதினஞ்சு அந்த ரேஞ்சில தான் கொடுப்பாரு திரு எடப்பாடி பழனிசாமி.
அல்ல அப்ப
பார்க்கலாம் சார்.
இல்ல ரொம்ப நீங்க மாதேஷ் ரொம்ப உங்களுடைய ஹெல்த்துக்காக சொல்றேன். நீங்க என்னுடைய சகோதரர். இப்ப கொஞ்சம் பக்கத்துல மெடிக்கல்ல போயிட்டு ஜெலுசில் வாங்கி குடிங்க. அந்த நம்ம நம்ம வைத்தியராமன் ஸ்ட்ரீட் முக்கூட்லயே ஒரு மெடிக்கல் இருக்கும். நம்ம தம்பி தான் அவரு.
நேரில் நேரில் சந்திப்போம். நம்ம முழுமையான தேர்தல் முடிவுகள் வரட்டும். நன்றி, நன்றி. இணைப்பில் வந்து பேசியமைக்கு நன்றி திரு அஸ்வத்தாமன். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.